வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு நம்ம கைத்தறி கதம்பத்துல ஒரு புது ப்ராடக்டை பார்க்க போறோம். புஜோடி காலா காட்டன் துப்பட்டா. நம்ம முதல்ல துப்பட்டாங்கிறது சவுத்ல எப்பயுமே ஒரு சுடிதார் செட்டோட இல்லைன்னா சல்வார் செட்டோட டாப் பாட்டம் துப்பட்டா தான் வாங்குவோம். துப்பட்டாங்கிறது புடவை மாதிரி ஒரு டைம்லெஸ் ப்ராடக்ட்னு சொல்லலாம். அது எப்படின்னா, இப்போ இந்த புடவை பார்த்தீங்கன்னா அது சைஸ் இல்லை, வெறும்னா நம்ம உடுத்துறதால நிறைய தடவை அம்மா புடவை பாட்டி புடவை நம்மலாம் பீரோலேருந்து எடுத்து புடவையை கட்டுவோம். துப்பட்டாவும் அதே மாதிரி தான், சைஸ் இல்லைங்கிறதால நம்ம நல்ல கிராண்ட் துப்பட்டா வாங்கினா அதை எந்த சல்வார் செட்டுக்கோ குர்தாக்கோ கான்ட்ராஸ்ட் போடலாம். ஸோ துப்பட்டாஸ் வந்து எப்பயுமே வந்து தனியாக வாங்கினா உங்களுக்கு ரொம்ப கிராண்டாக பியூட்டிஃபுல் துப்பட்டாஸ் கிடைக்கும். புஜோடிங்கிறது புஜ்ல படுறது. புஜ்ன்றது குஜராத்ல வந்து பாகிஸ்தான் பார்டர்ல இருக்க ஏரியா. அங்க செய்யற துப்பட்டாவோ புடவையோ அங்க வீ பண்ற எல்லா ப்ராடக்ட்ஸையும் புஜோடிம்பாங்க. இதை செய்யறது வந்து பருத்தி, இதை காலா காட்டனும்பாங்க. காலா காட்டன் என்னங்கன்னா நார்மலா ப காட்டன் வந்து நிறைய தண்ணி வேணும் அது வளர்றதுக்கு, நிறைய கிருமி நாசினி, நிறைய உரம் வேணும். ஆனால் வந்து அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அது டெசர்ட்டு. ஸோ காலா காட்டனுங்கிறது வருஷத்துல முப்பது டு நாற்பது சென்டிமீட்டர் மழையில டெசர்ட்ல நம்ம அதாவது எக்ஸ்ட்ரா தண்ணி இல்லாமல் அந்த மழையிலே வளர்ற காட்டன். இந்த காட்டன் ரொம்ப ஸ்பெஷல். இந்த துணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜீன்ஸ் மாதிரி ரொம்ப டெக்ஸ்டர்டா கசங்காது, ரொம்ப ட்ரேப்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக போடலாம், மொத்தம் கசங்காது. நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போகிறது ஒரு காலா காட்டன் துப்பட்டா. இது வந்து பாந்தினி ஒர்க்கோட நல்ல பிரைட் ரெட்டு. இதுங்க நான் போட்டு காமிக்கிறேன். இந்த துப்பட்டாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க் இருக்கு. பாடி ஃபுல்லாக அந்த பாந்தினி வந்து டை அண்ட் டை பாந்தினி இது. ஸோ இதை பேட்டர்னை வரைஞ்சு கட்டி அப்புறம் சாயம் துவைக்கிறது. இதை வந்து கீழே பாந்தினி பேட்டர்ன் வேற ஃபார்மேட்ல போட்டிருக்காங்க. அழகான கான்ட்ராஸ்ட் எல்லா எல்லோ டாசல்ஸ், ரொம்ப பியூட்டிஃபுல் துப்பட்டா. இதை வந்து இந்த ரெட்டுங்கிறதால நீங்க நிறைய ட்ரெஸ் இதோ இப்போ நான் போட்டிருக்கிறதோட கூட இது சூப்பராக இருக்கு இந்த துப்பட்டா. இந்த துப்பட்டா ரொம்ப லைட் வெயிட். இதோட ப்ரைஸ் வந்து two thousand nine hundred fifty rupees. இந்த புஜோடிலே நிறைய ஃபார்ம் இருக்கு. ஆனால் நான் முதல்ல ரெண்டு மூணு காமிக்க போகிறது உங்களுக்கு புஜோடியும் பாந்தினி துப்பட்டா. அடுத்த புஜோடி பாந்தினி துப்பட்டா ஒரு நல்ல பியூட்டிஃபுல் சாக்லேட் ப்ரௌன் துப்பட்டா. இது பாருங்க, அதுல நம்ம பூ மாதிரி இருந்தது. இருங்க, இதையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். அதுல வந்து நீங்க பூ மாதிரி பேட்டர்ன் பார்த்தோம். இதுல இந்த பாந்தினி பேட்டர்ன் வந்து நல்லா ஆர்க் ஆர்க்கா இருக்கு. நான் சொன்ன மாதிரி இது வீவர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இதெல்லாம் ஃபர்ஸ்ட் இந்த பேட்டர்னை ட்ரா பண்ணி அப்புறம் டை பண்ணி அப்புறம் வந்து சாயத்தொட்டியில போடுவாங்க. ஸோ அந்த எந்த இடத்துல டை பண்ணியிருக்காங்களோ அங்கே கலர் வராது. கீழே அதே மஸ்டர்ட் எல்லோ டேசல்ஸ். இந்த டேசல்ஸ் வந்து நீங்கள் க்ளோஸ்அப் பார்க்கணும். ரொம்ப அழகாக ஒரு ஒரு டேசலும் ரொம்ப ஆர்டிஸ்டிக்காக ரொம்ப கலைநயத்தோடு செய்யப்பட்ட டேசல்ஸ் இது. அண்ட் இது காலா காட்டனுங்கிறதால இதை போட்டிங்கன்னா பாருங்க, இந்த ஃபார்ம் வந்து ரொம்ப அப்படியே இந்த பாடியோடய ஃப்ளோ ஆகுது, லைட் வெயிட்டாக இருக்குது. இது வந்து ஒரு குர்தாவோடையும் போடலாம், இது ஒரு வெஸ்டர்ன் வேர் ஜீன்ஸோட கூட போடலாம். இல்லைன்னா என்னைக்காவது குளிர்தா அதை ஷால் மாதிரி கூட இதை போத்திக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது துப்பட்டா. இதெல்லாம் two and half metre length, ரொம்ப கிராண்டாக இருக்கும். இந்த துப்பட்டாவோட price two thousand nine hundred fifty rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிறதும் ஒரு புஜோடி பாந்தினி துப்பட்டா. இது பிளாக் கலர், பிளாக் சென்சேஷனல். நீங்கள் எந்த ட்ரெஸ்ஸோட வேணாலும் போடலாம். பிளாக்ல வந்து க்ரீன் பாந்தினி பேட்டர்ன்ஸ். இதுங்க நான் வந்து இதை உங்களுக்கு ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். இது பாருங்க, சூப்பராக இருக்கு. இந்த துப்பட்டாவோட பல்லுல பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த வங்கி வங்கியா பேட்டர்ன் இருக்கு. கீழே அழகான எல்லோ கலர் கொஞ்சம் ரொம்ப அழகா இருக்குது. பாத்தீங்கன்னா இதுவும் அந்த கொஞ்சம் க்ளோஸ்அப் பாருங்க, ரொம்ப சூப்பரா ரொம்ப கலை நுணுக்கத்தோடு இருக்கு. இந்த துப்பட்டாவோட பிரைஸ் வந்து two thousand nine fifty rupees. நம்ம அடுத்து பார்க்க போறது ஒரு இது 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 வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். இது வரைக்கும் நான் உங்களுக்கு ஃபுல்லா பாந்தினி புஜோடி தான் காமிச்சேன். இது பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு எல்லோவும் ப்ரௌனும் கலந்த கலர். இது திறந்து காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. பாடி ஃபுல்லா மிரர் ஒர்க். இதை வந்து அப்லா ஒர்க்கும்பாங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு இந்த மிரர் ஒர்க்கு. அண்ட் கீழே அந்த பல்லால வந்து ஒரு ஜரி பேண்ட் இருக்கு. இந்த ஜரி பேண்டை வந்து லங்கடி பட்டிம்பாங்க இது. ஏன்னா இந்த ஜரி பாத்தீங்கன்னா இது ஃப்ரண்ட்ல தான் ஜரி ஒர்க் இருக்கும், பிளாக்ல பிளெயினா இருக்கும். இது ஸ்பெஷலா இந்த குஜராத் சைடோட வீவிங். இது பேர் லங்கடி பட்டி வீவிங். இந்த பக்கம் இருக்க பேட்டர்னை பாத்தீங்கன்னா இது கேஷ் வீவ்பாங்க. இது பாருங்க, நார்மலா வீவ்ல வந்து உங்களுக்கு எல்லாம் ஒரே திக்னஸ் தான் இருக்கும். இதுல மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தறியிலேயே வந்து கொஞ்சம் வந்து உள்ள திக்கான ஒரு நூலை உள்ள விட்டு இந்த தறியில போட்டு நெய்வாங்க. ஸோ இங்க ஃபீல் பண்ணி பாத்தீங்கன்னா இங்க ஒரு டெக்ஸ்டர் மாதிரி தெரியும். கேஷுங்கிறது கேசம்ல இருந்து வருது. ஸோ இது வந்து அந்த ஜடப்பின்ன மாதிரி திக்கா இருக்கிறதால தான் இது கேஷ் வீவுங்கிறது. துப்பட்டாவோட ஃபால் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இது காலா காட்டனுங்கிறதால ரொம்ப சாஃப்ட். இது ஃபுல்லா ஹேண்ட்லூம். இது வந்து புஜ்ல வந்து ஒரு வங்கர்ஸ்ன்ற ஒரு வீவர்ஸ் தான் இதை செய்வாங்க. ரொம்ப ஸ்பெஷல் இந்த சாரீஸ், துப்பட்டாஸ், இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா ப்ராடக்ட்ஸும் புஜோடி வந்து ரொம்ப ஸ்பெஷல். இந்த துப்பட்டாவோட பிரைஸ் வந்து three thousand nine hundred ninety rupees. நம்ம அடுத்து பார்க்க போற துப்பட்டா இதுவும் புஜோடி காலா காட்டன். இதுல வந்து நிறைய மிரர் ஒர்க் இருக்குது, அப்லா ஒர்க்கும்பாங்க. இதுங்க இதை திறந்து காமிக்கிறேன். காலா காட்டன் எப்படி இருக்குங்களாங்க, இந்த டெனிம் இருக்கும்ல ஜீன்ஸ்ல, அந்த ஃபீல் இருக்கு. கசங்காது, அப்படியே இருக்கும். ரொம்ப பிரீதபிள். உங்களுக்கு இவ்வளோ ட்ரெஸ்ஸியா இருக்குல்ல, ஆனா கசகசன்னு இல்லை, காத்து நல்லா போகுது. இது ஃபுல்லா மிரர் ஒர்க் பாருங்க. பிளாக்ல, ரெட்ல, டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல, கிரீன்ல மிரர் ஒர்க். அந்த பல்லால அதே மிரர் ஒர்க் பெரிய பேட்டர்ன். அண்ட் கீழே கொஞ்சம் பாத்தீங்கன்னா இந்த பாடியில இருக்க பிளாக், கிரீன், ரெட் இதே போட்டு கொஞ்சம் போட்டிருக்காங்க. ரொம்ப ட்ரெஸ்ஸி, ரொம்ப அழகான துப்பட்டா. ட்ரேப்பும் ரொம்ப சூப்பரா இருக்கும். இதை வந்து நீங்க குர்தாவோட போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்க ஷாலா ட்ரேப் பண்ணணும்னா கூட ஃபுல்லா ஷாலா. ரொம்ப எல்லாம் பெரிய துப்பட்டா சூப்பரா. குளிர்காலத்துல எப்பயாவது போனோம்னா சூப்பரா இருக்கும் அந்த ஷாலா போட்டா. இந்த துப்பட்டாவோட பிரைஸ் வந்து four thousand nine hundred fifty rupees. நம்ம அடுத்து பார்க்க போற புஜோடி காலா காட்டன் துப்பட்டா வந்து ஒரு அழகான white off white colour dupatta. நல்ல அழகான மல்டி கலர் எம்ப்ராய்டரி. ஆக்சுவலி இதுல பாத்தீங்கன்னா பார்டர்லயும் நிறைய கலர்ஸ் இருக்கு. அண்ட் இதுல வந்து அதுல வந்து பொடி பொடியா மிரர் இருந்தது. இதுல வந்து இந்த துப்பட்டாவோட பாடியில மிரர் வந்து சின்ன மிரர் தனித்தனியா இருக்கு. பல்லால நல்லா பெரிய பெரிய கண்ணாடி அப்லா ஒர்க்கு. ஸோ இந்த மிரர் ஒர்க் பிடிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. இதுவும் அழகா மல்டி கலர் டாசல்ஸோட இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல் ட்ரேப்பு. இதோட பிரைஸ் வந்து four thousand nine hundred fifty rupees. இந்த கலெக்ஷன் இருக்க துப்பட்டாஸ் தான் நீங்க நேர்ல பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட் டிடிகே ரோட்ல இருக்கு. நம்ம two hundred eighty one T T K road. எங்க ஸ்டோருக்கு வாங்க. நாங்க வாரத்துல ஏழு நாளும் திறந்திருக்கோம். Ten A M to eight thirty P M. நீங்க ஸ்டோருக்கு வந்து இதை ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்க்கு போங்க.
புஜோடி துப்பட்டாஸ்ன்னு சர்ச் பண்ணிங்கன்னா இந்த துப்பட்டாஸ் வரும். நீங்கள் ஆன்லைன் வாங்கலாம். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தது, க்ளோஸ்அப் வேணும், இல்லாட்டி எப்படி வாங்கணும், எப்படி பே பண்ணணும், என்ன கொஸ்டின்ஸ் இருந்தாலும் ஆன்லைனில் இருக்க எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹாப்பியாக ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல் அக்வா கிரீன் புஜோடி காலா காட்டன் துப்பட்டா. இதுவும் ஆப்லா ஒர்க் இருக்குது. இருங்க, இதை நான் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, அழகான பேட்டர்ன்ஸு. ஒன்று ஒன்று இது கையில் செய்யறதால ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் இருக்குது. அதாவது ஒன்று மாதிரி ஒன்றும் இல்லை, ஒன்று ஒன்றுத்துலேயும் ஏதாவது வித்தியாசம் கொடுக்குறாங்க. ஏன்னா எல்லாம் கை வேலைப்பாடு இல்லையா? இந்த துப்பட்டாவோட துணி கைத்தறி, அப்புறம் இந்த எம்ப்ராய்டரியும் கையில் செய்யறது. ஸோ கையில் செய்யறதுங்கிறதால எதுவுமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அவங்க வந்து ஏதாவது ஒரு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு வேலைப்பாட்டில் ஒரு வித்தியாசம் கொடுக்குறாங்க. நல்ல மல்டி கலர், ரொம்ப அழகான கலர் வச்ச இந்த மிரர் ஒர்க்கை சுற்றி ரொம்ப pretty tassels, black brown yellow, ரொம்ப அழகாக கான்ட்ராஸ்ட் கொடுக்குற டாசல்ஸ். பியூட்டிஃபுல் துப்பட்டா. இதோட ப்ரைஸ் வந்து four thousand nine hundred fifty rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிற ஹேண்ட்லூம் புஜோடி காலா காட்டன் துப்பட்டா வந்து ஒரு பிங்க் அண்ட் பேஜ், ஒரு டஸ்கி பிங்க்னு சொல்லலாம், அந்த கலர் துப்பட்டா. இது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் நல்லா பிரைட் கலர்ஸ். இது ரொம்ப பியூட்டிஃபுல் பேஸ்டல் டோன். இது பாருங்க, இந்த கலர்ஸும் இதில் இருக்க எம்ப்ராய்டரியும் வந்து இந்த ப்ளூ, ஒயிட்டு, லைட் ஆரஞ்ச், கீழே இருக்க எம்ப்ராய்டரி பாருங்க. இது இது வந்து சின்ன சின்ன பூ ஃபார்மேஷனில் குட்டி குட்டி மிரர்ஸு. கீழே இருக்க மிரர் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஃபார்மேஷனில் மிரர்ஸு. பட் இது எல்லாமே ஃபுல்லாக பேஸ்டல் டோன், ரொம்ப அழகான துப்பட்டா. அந்த டாசல்ஸும் அதே பேஸ்டல் டோன்ஸ்ல இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு எந்த டார்க் கலர் ட்ரெஸ்ஸோடையும் போட்டால் ரொம்ப அழகா இருக்கும். இந்த அழகான துப்பட்டாவோட ப்ரைஸ் வந்து four thousand nine hundred fifty rupees. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற புஜோடி துப்பட்டா ஒரு பியூட்டிஃபுல் பிரிக் ரெட் கலர், நல்லா பிரைட்டா பளிச்சுன்னு பிரகாசமா இருக்கு இந்த கலரு. இந்த துப்பட்டா நான் போட்டு காமிக்கிறேன். மல்டி கலர், அந்த பார்டர்ல வந்து மல்டி கலர், அதே கலர்ஸ்ல கிரீன், பிளாக், ரெட்ல பெரிய மிரர்ஸ். பல்லாலையும் பாத்தீங்கன்னா நல்லா அந்த பூ மாதிரி அந்த பெரிய பெரிய கண்ணாடி ரொம்ப அழகா இருக்கு. நீங்க வந்து இது ஒயிட், லைட் கலர்ஸ் எது இருந்தாலும் ரொம்ப சூப்பரா இருக்கும் அந்த துப்பட்டா. ட்ரேப் வந்து நான் சொன்ன மாதிரி காலா காட்டன், இது ஆர்கானிக் காட்டன். இது கிருமி நாசினி உரம் எதுவுமே போடாம இது வந்து பாரம்பரிய விதைகள். இந்த காலா காட்டனுங்கிறது இது வந்து இப்ப வர மாதிரி இது பிடி காட்டன் அந்த மாதிரி எல்லாம் இல்லை. ஃபீல் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்ல காத்து போற மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ குளிர் வெயில் ரெண்டுத்துக்குமே சூப்பரா இருக்கும். நல்ல கலர்ஃபுல் பிரைட் துப்பட்டா. இந்த துப்பட்டாவோட பிரைஸ் வந்து four thousand nine hundred fifty rupees. நம்ம இந்த புஜோடி காலா காட்டன் துப்பட்டா கலெக்ஷனை நான் உங்களுக்கு கடைசியில காமிக்க போறது ஒரு மங்களகரமான டர்மரிக் எல்லோ மஞ்சள் துப்பட்டா. இந்த துப்பட்டா பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லா நல்லா பிரைட்டா கலகலன்னு இருக்கு மிரர் ஒர்க்கு. இந்த மிரர் ஒர்க் வந்து அழகான bright colours, red, pink, green, ரொம்ப அழகா இருக்கு இந்த இந்த துப்பட்டா பாத்தீங்கன்னா. இதே வந்து இந்த பல்லால நல்லா பெரிய பெரிய மிரர்ஸ்ல பூ, அதே கலர்ஸ் மல்டி கலர் டாசல்ஸ் பிங்க்கும் கிரீன்லயும். ஸோ போட்டிங்கன்னா அது ரொம்ப பிரைட்டா நல்ல கலகலன்னு இருக்கு இந்த கலரு. இந்த துப்பட்டா வந்து இந்த கலெக்ஷன்ல இருக்க துப்பட்டாலாம் நான் சொன்ன மாதிரி இது ஹேண்ட்லூம், இந்த மிரர் ஒர்க்கும் கையில செஞ்சது. இது வந்து நம்ம கண்ட்ரில குஜராத்ல பாகிஸ்தான் பார்டர்ல புஜ்ல கட்ச்ல அந்த ஏரியால செய்யற துப்பட்டா. ரொம்ப அழகான வித்தியாசமான துப்பட்டா. இந்த துப்பட்டாவோட price four thousand nine hundred fifty rupees. இது எங்களோட புஜோடி காலா காட்டன் துப்பட்டா கலெக்ஷன்ல சில ப்ராடக்ட்ஸ். இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா ப்ராடக்ட்ஸும் நீங்க பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம two hundred eighty one T T K road. எங்க ஸ்டோருக்கு வாங்க. ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா இந்த துப்பட்டா தான் நீங்க ட்ரேப் பண்ணி பார்த்து இந்த காலா காட்டனோட ஃபீல் உங்களுக்கு இது போட்டால் தான் தெரியும். வந்து போட்டு வாங்கலாம். நாங்கள் வாரத்தில் ஏழு நாளும் திறந்திருக்கோம், ten A M to eight thirty P M. So நீங்கள் வந்தீங்கன்னா இதை ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். சப்போஸ் நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூர்லேயும் வெளிநாட்டிலையும் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்க்கு போங்க. புஜோடி துப்பட்டாஸ்ன்னு சர்ச் பண்ணீங்கன்னா இந்த எல்லா கலெக்ஷனும் வரும். உங்களுக்கு இதில் என்ன டவுட்ஸ் இருந்தது, இந்த கலர்ஸு இது எப்படி இருக்கணும், வாஷ் எப்படி பண்ணணும், எதுக்காக பண்ணாலும் எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்க அசிஸ்டண்ட்டோட இதை ஆன்லைன் வாங்கினா உங்கள் வீட்டுக்கே இந்த துப்பட்டாஸ் எல்லாம் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் வீடியோஸ் பார்க்கணுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் தினம் ஒரு நியூ அரைவலோட வருவோம். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.